Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. Naachiyars உள்ள என்ட்ரானோட நம்ம welcome பண்ணுற மாதிரி இவ்வளோ பொம்மை கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஆடி தள்ளுபடியில் பயங்கரமான தள்ளுபடி கலெக்ஷன்ஸ் நாச்சியார்ஸில் கொடுத்துருக்காங்க. அப்படின்னால சாரீ கலெக்ஷன் சேல் ஆகிட்டே தான் இருக்குது. பில்லிங் செக்ஷன் எப்பயுமே வந்து ஃபுல்லாக தாங்க இருக்குது. இன்றைக்கி நம்ம டோலா கலெக்ஷன்ஸ்லேருந்து அப்படியே ஆரம்பிக்கிறேன். பொம்மைக்கு ஃபஸ்ட்டு டோலா கலெக்ஷன்ஸ்லேயே ரெண்டு டோலா வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு டோலா இந்த கலெக்ஷன். இது வந்து ஜரி வரக்கூடிய சாரீ. இந்த டோலா வந்து பார்த்திங்கன்னா ஃபாயில் பிரிண்ட் டோலா. ஸோ டோலாவில் வந்து நிறைய வெரைட்டிஸ் நிறையா வந்து புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜரி வருது. ஜரியில் வந்து உங்களுக்கு செக்ஸ் பேட்டர்னில் வரக்கூடிய சாரீ. சாரீ ஃபுல்லாமே ஃபஸ்ட்டு டிஜிட்டல் பிரிண்ட் டிசைன் இந்த மாதிரி கொடுத்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செக்ஸ் கொடுத்துருக்காங்க. செக்ஸ்னால் அந்த கட்டம் மாதிரி கொடுத்து அதில் வந்து கோல்டன் கட்டம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு வெரைட்டி. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது 665 ரூபா. நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து டோலா ஜரி செக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ரெடிமேட் ப்ளவுஸோட மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ. சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். ஸோ அடுத்த saree Black and white collection. இது வந்து மேஷ்மெலோ சாரீ, சாட்டின் பார்டரோட கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ 980 ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது வந்து பார்டர் வந்து பிளாக் அப்படின்றனால பிளாக் ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். ஸோ சூப்பராக டபுள் பார்டர் கான்செப்டில் பிளாக் அண்டு காப்பர் ஜரி வருது. அடுத்த சாரீ பார்க்கலாம். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃபான் சில்வர் புட்டா சாரீ, ஸ்டோன் ஒர்க்ஸோட கொடுத்துருக்காங்க. இது வேற ஜரி டிசைன், இது வேற ஜரி டிசைனுங்க. இதில் உருவம் வருது. உருவம் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உருவம் வேணாம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு சிங்கிள் டோன்டு சாரியாக வரும். சில்வர் ஜரி கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. 700 ருபீஸ்க்கு இந்த ஷிஃபான் சில்வர் புட்டா ஸ்டோன் சாரீ வருது. சில்வர் ஜரினால சில்வர் அவங்களுக்கு வந்து ப்ளவுஸோட உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூ பாருங்க. இதுலேயே வந்து அடுத்த சாரியும் அதே டைப் தான், டிசைன் மட்டும் உங்களுக்கு மாறுது. ஸோ அடுத்த சாரீ டோலாலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாயில் பிரிண்ட் வரக்கூடிய சாரீ. டிஜிட்டல் பிரிண்ட்டும் கொடுத்து அதுக்கு மேலே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் லுக் பாருங்க. அழகான onion pink with green combination. So டிஃப்ரெண்ட்டான ஒரு யூனிக் கலெக்ஷன். இந்த சாரீ 800 ரூபாய் ரேஞ்சஸில் இருக்குங்க. அடுத்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பனாரஸ் சாஃப்டி கலெக்ஷன். சாஃப்டியில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாஃப்டி பார்த்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கேரளா சாரீ லுக்கில் அந்த பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே அந்த காப்பர் இது கொடுத்துருக்காங்க. பயங்கர சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குங்க. 1020 ரூபாய்க்கு இந்த சாஃப்டி கலெக்ஷன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டார்க் ஷேட் வித் லைட் கலருக்கு ரொம்ப காம்பினேஷன் அல்டிமேட்டாக இருக்குது. சாரியோட ஓவரால் இந்த ஜிக்ஸாக் டிசைன் ரொம்ப அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்த சாரீ மேஷ் மெலோலே வந்து நம்ம பார்க்குறோம். 910 ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ. ரெட் சாரீக்கு இந்த க்ரீன் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்கிறது ரொம்ப அழகாக மேட்சப் பண்ணி இந்த பொம்மை காமிச்சிருக்காங்க. ஸோ அங்கங்கே வரக்கூடிய டிசைன் பாருங்கள், இந்த மாதிரி டிசைன் வந்துடுது. இது வந்து மேஷ்மெலோ சாரீ நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வந்து அழகாக அந்த மடிப்பு வந்து மடித்து கொடுக்கும். ரொம்ப மொட மொட புசுன்னெலாம் நிற்காது. ஒரு பூனம் ஸ்டஃப் மாதிரி நீங்கள் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஸோ இந்த சாரியில் வந்து சாரி ஃபுல்லாக ஒரே டிசைன் தான். முந்தானை மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு பிச்சுவா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் வரும். சாரியோட ஃபுல் டிசைன் பாருங்கள். 910 ருபீஸ். இன்னும் வந்து பொம்மை கலெக்ஷன்ஸ் வந்து உள்ளே இருக்குது. ஸோ வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது செமி டசர் கலெக்ஷன். 2270 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ சாரீ வந்து பார்த்திங்கன்னா பார்டர்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி செமி டசர். சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். பார்டர் இல்லாமல் சிங்கிள் டோனாக ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கெட்டும் போது ரொம்ப உங்களை லீனாக காட்டக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன் தாங்க இது. சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். சாஃப்ட் சில்க் மாதிரி ஒரு லுக்கில் இருக்குது. சாரீ ஃபுல்லாமே இது வந்து ஃபாயில் கிடையாது, பிரிண்ட் கிடையாது, ஜரிங்க. ஸோ ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. 2270க்கு டசர் கலெக்ஷன். ஸோ இன்னும் ரெண்டு பொம்மை உள்ள இருக்குது, வாங்க அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ அடுத்து பார்க்குற நம்ம சாரீ வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூ கலெக்ஷன். இது வந்து டிஷ்யூலேயே வந்து க்ரஷ் டிஷ்யூன்னு சொல்கிறாங்க. சாரீ ஃபுல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. க்ரஷ் டிஷ்யூவில் இது வந்து புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு வெரைட்டிங்க. டிஜிட்டல் பிரிண்ட் எல்லாத்துலேயும் வந்துருச்சு, இப்போ க்ரஷ் டிஷ்யூலேயும் வந்திருக்கு பாருங்கள். ஸோ டிஷ்யூ கலெக்ஷன் இது வந்து பார்த்திங்கன்னா 1240. இதுக்கு ரெடிமேட் ப்ளவுஸோட அழகாக வந்து மேட்சப் பண்ணியிருக்காங்க. ட்ரெண்டியாக இருக்குது. காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ் உங்கள் மகளுக்கெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கணும்னா இந்த மாதிரி புது ட்ரெண்டில் வந்து இந்த வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். 1240 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த பொம்மை கலெக்ஷன்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.